ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கடைக்கு பர்ச்சேசிங் பண்ண போகிறோம். இன்னைக்கு என்ன நாள், அதனால் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் வந்து நாங்கள் கிளம்புறோம். போயிட்டு என்ன கிஃப்ட் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். நான், ஆராதனா குட்டி, சுகாஸ் குட்டி, உங்கள் அப்பா 4 பேர் வந்து கிளம்புறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. நான் நினச்சிட்டு போனது ஒன்று, ஆனால் அங்கே வந்து அது எடுக்கலை, வேற ஒன்று தான் வாங்கியிருக்கேன். அது என்னங்கிறத நம்ம வீடியோவில் காட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு வேண்டாம். அது உங்களுக்கு தெரியும், ஏன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் வந்து நல்லபடியாக வாங்கியாச்சு, எனக்கு பிடிச்சதா வாங்கிட்டேன். இப்போ வந்து மீன் கடைக்கு வந்திருக்காங்க மீன் வாங்குறதுக்கு. தோசைக்கல்ல போட்டு எடுப்பாங்க. அந்த மீன் ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பெப்பர் பொடி வந்து நல்லா தூவி தூக்கலாக கொடுப்பாங்க. அந்த மீன் வாங்குறதுக்காக வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் தான் வந்து மீன் வாங்குவாங்க. நண்பர்கள் தோசைக்கல் மீன் ரோஸ்ட் கடை, கொளப்பலூர். ஆராதனா குட்டி உங்கள் அப்பாவும் போய் நின்றுட்டுருக்குறாங்க. இங்கே கொஞ்சம் லேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு தோசைக்கல்ல போட்டு எடுத்துருவோம். அதனால் கொஞ்சம் வேறு வரைக்கும் வெயிட் பண்ணணும். இங்கே யார் யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கிறீங்க இந்த ஊர் சைடு இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நண்டு எல்லாமே கிடைக்கும். இது கழுதிங்க முன்னாடி இருக்க ரகுக்கர் ரகுக்கர் வண்டியில் அடிச்சிரு. மீன் வாங்கிட்டு வர்றீங்களா? மீன் பக்கெட்டில் அடிச்சிரு, கம்முன்னு அடி பின்னிடுவேன். மீன் இந்த மாதிரி தோசைக்கல்ல போட்டு எடுப்பாங்க.
ஜூம் பண்ணி காட்டு.
பாருங்க, மீனை தோசைக்கல்ல போட்டு எடுக்கிறாங்க. சுகாஸ்க்கு எவ்வளோ அறிவு. ஜூம் பண்ணி காட்டு, ஜூம் பண்ணி காட்டு. ஏன் சுகாஸ் அறிவு கொழுந்து.
நண்டு விற்கிறது இல்லையா?
ஆட்டுக்கால் சூப்பு இந்த மாதிரிலாம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீட்டாக வீட்டில் செய்கிற மாதிரி செஞ்சு தருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆவாரம்பூ அரைக்கிறதுக்கு நானும் டெய்லியும் ஆவாரம்பூவையும் டப்பாவையும் தூக்கிட்டு தூக்கிட்டு வரேன். ஆனால் வந்து மிஷின் வந்து அங்கே ஒர்க் ஆகலை, 3 பீஸ் கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி 3 நாளாக என்னை திருப்பி திருப்பி அனுப்பிட்டாங்க. அதனால் இன்னைக்காவது அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி இதையும் கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ மீன் வாங்கிட்டு நம்ம அடுத்தது ஆவாரம்பூ அரைக்கிறதுக்கு தான் போக போகிறோம். இதோட 4வது நாள் நானும் சலிக்காமல் கொண்டு போகிறேன். 3 பீஸ் இல்லை, 3 பீஸ் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. பாப்போம் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அடுத்தது இந்த வேலை தான்.
அவ்வளோ நான் வேலைக்கு போகிறேன். இங்கிருந்து அங்கே என்ன பண்ணுற? போ அங்கேயோ. கம்மன் இரு சாமி. அங்கே வேறு மீன் தர மாட்டாங்க. மீன் உனக்கு என்ன வேணும்? இங்கே வா, அங்கே வா, டோரு திறந்துரு. உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்? பொரிச்ச மீன், அப்புறம்
வறுத்த கோழி.
வறுத்த கோழியா? பொரிச்ச கோழி வேண்டாமா?
எனக்கு எனக்கு
அப்புறம் என்ன வேணும் உனக்கு? என்ன சுகாஸ் வேணும்? உனக்கு தான் பெரிய லம்பத்தை சோடணும் வாங்கி.
எனக்கு
உனக்கு என்ன வேணும்? லவ்வர்ஸ் டேக்கு.
ஆ?
ஆ இது என்ன வேணும் சொல்லு.
சோறு வேணும், கரெக்டான சோறு.
பின்ன சோறெல்லாம் தான் கிடக்குறீங்களாக்கு.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் வாங்கி தரேன் பார்த்துக்குங்க. கிஃப்டை மீன் வாங்கி தரேன், மீன் வாங்கி தரேன், மீன் வாங்கி தரேன் பார்த்துக்குங்க. காசு மட்டும் அவங்க கொடுக்கணும், அது வேணா சொல்லிட்டேன். என்ன
வாங்க, ஏ அங்க புகையை வந்து வாமா, சுட்டு வச்சிரு போது.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட நல்லா திட்டு வாங்க போகிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 நாளாக நானும் வந்து ஏதாவது ஒரு வேலை விஷயமா கோபி வந்துடுறது. ஆனால் வீட்டுக்கு போகும்போது மணி 8, ஒரு நாள் 9, ஒரு நாள் 8. நேற்று வந்து 6:30 மணிக்கு போனோம். டெய்லியும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டியது இருக்குது. ஆனால் வேஸ்ட்டாலாம் வரல, ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டியது இருக்குது. எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் 3 நாளாக வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரல. அதனால் எங்கள் அம்மா பேசினாங்க. ஏன்னா ஆடு மாடு மேய்க்க நான் போயிட்டுன்னா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருப்பாங்களா, பார்த்துக்கிற கால் வேணும்ல அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. இன்னைக்கு வேணா அதனால தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டே வந்துட்டேன். சரி நம்ம போகிற கடை வேற நகைக்கடையாக போச்சே, அங்கெல்லாம் சும்மாவே நம்ம 1 மணி நேரம் பண்ணுவோம். அப்புறம் அதனால் லேட் ஆயிடும். இன்றைக்கும் வந்து தனியாக குழந்தைங்க இருப்பாங்க. நேற்றே வந்து மாடு அந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. இன்றைக்கும் நம்ம வந்து மாடையும் கண்டுக்காமல் குழந்தைங்கள பார்த்துட்டு இங்கிருந்து மாடு யாராவது பிடிச்சிட்டாங்கன்னா எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு மீன் வாங்கிட்டு இங்கேயே வெயிட் பண்ணணும், இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். வாங்கிட்டு போய் ஆவாரம் பூ அரைச்சிட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக இருக்கும். மதியம் வச்ச குழம்பு இருக்கும், தட்டைப்பயிறு குழம்பு ரசம் வச்ச அது இருக்கும். சாப்பாடு மட்டும் பத்திரினா வச்சுக்கலாம். அதனால் வந்து அசால்ட்டாக சுற்றிட்டு எனக்கு இப்படி ஒரு கிஃப்ட் இன்னைக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் தங்கத்து மேலே இருந்த ஆசையே எனக்கு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசை அப்படி இருக்கும், ஏதாவது ஒன்று வாங்கணும் வாங்கணும்னு நினைப்பேன். ஆனால் அது செயின் மிஸ் ஆனதுலேருந்து அந்த ஆசையே எனக்கு இல்லை. அது ஒரு காரணம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் விலை பார்த்தீங்கன்னா மலை மாதிரி எகிரிட்டு இருக்குது. அதனாலேயே எனக்கு வந்து அந்த ஆசையே போயிடுச்சு. தங்கம் எடுக்கலாங்கிறதே இல்லை. என்னது யாருக்கு?
மீன். எனக்கு அண்ணாவுக்கு மீன்.
அப்புறம் எனக்கு
பாத்து இடிச்சு
எங்க மீன் அங்க எங்க மீன்.
எனக்கு
ஏறி உக்காரு.
எனக்கு இல்லையா?
எங்க இங்க நண்டு.
எனக்கு இல்லையா?
கை கை
எங்க நண்டு.
எனக்கா?
இது ரெண்டு
எனக்கு எனக்கு ரெண்டா?
நண்டு. எங்க மீன்? எங்க அப்பாவும் மீன்
உங்க அப்பாவுக்கு மட்டும் வேண்டாம்.
வேணும்.
வேண்டாம், அப்பாவுக்கு மட்டும் வேண்டாம், சரியா? அப்புறம் ஆயாக்கு?
ஆ? வேணான்னு சொல்லுதா? வாய் பாரு அந்த வாயை. வேணான்னு சொல்லு.
கையில கால்
எங்க அம்மா எப்பவுமே கடை மீன் சாப்பிட மாட்டாங்க, பொரிச்சது பொரிச்சது, அதனால வேண்டாம்னு சொல்லுது. ஆயாக்கு வாங்கலையா? ஆ? இங்க பாரு, ஏன் வாங்கல? ஏன் வேண்டான்னு சொல்லுதா? இல்லைன்னா 4 கிலோ வாங்கியிருப்பீங்களாக்கும்.
ஆமா, நான் வாங்கல.
ஃப்ரெண்ட்ஸ், ஆவாரம் பூ அரைக்கிற கடைக்கு வந்தாச்சு. 3 நாளாக நானும் வந்துட்டு வந்துட்டு திரும்ப திரும்ப போயிட்டு இருக்கிறேன். இன்னைக்காவது அரைச்சி தருவாங்களா என்னன்னு தெரியல. 2 பீஸ் கரண்ட் தான் இருக்குது, 3 பீஸ் கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. சரி, அமைதியா இருங்க. இன்னைக்காவது அரைக்க முடியுமான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கும் வந்து அரைக்க முடியவில்லை. இங்கே வந்து அரைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஃபைனல். இன்னைக்கு ஆவாரம் பூ அரைக்க மாட்டோம், அதுக்கு தனியாக மிஷின் இருக்கோ, கோபி கொண்டு போய் அரைச்சிட்டுங்க அப்படின்ட்டாங்க. 4 நாள் வந்து வேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அக்கா அரைக்கலாம், ஆனால் கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு அந்த அண்ணா வந்து அரைக்கவே முடியாதுன்ட்டாங்க. அதனால கோபி போய் தான் அரைக்கணும். இப்போ கோபிலேருந்து தான் நான் வர்றேன், இங்கேயே அரைச்சி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அங்கே அரைக்காம வந்தேன். அப்புறம் பார்த்தா இங்கேயே அரைக்க முடியாதுன்ட்டாங்க, கோபி கொண்டு போக சொல்லிட்டாங்க. இந்த ஆவாரம்பூ படாத பாடு படுத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ். பறித்து காய வச்சு எங்கள் பெரியம்மா கொடுத்து நானும் மறுபடியும் காய வச்சு இப்போ படாத பாடு 4-5 டைம் கடைக்கும் கொண்டு வந்து அரைக்கவே முடியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபி போகும்போது அரைச்சிட்டு வந்து வச்சிடுறேன். உங்களுக்கு ஆவாரம்பூ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் 7502076491 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் போகாது. 7502076491. ஆவாரம்பூ வேணும் அப்படிங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க.
அந்த கம்மல் இதால
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்கு போகிற லேட் ஆயிரும் போல இருக்குது. பாய்.